வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி நட. நான் தலை குனிந்த நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தி, தலை குனிந்த இட.
இடத்திலே எந்தன்
ஆமே. இந்த வார்த்தையெல்லாம் இந்த வார்த்தையில என் வாழ்க்கையில அனுபவிச்சு பாடினது. என் காலேஜ்ல நான் ரொம்ப தலை குனிஞ்சவன், ரொம்ப தலை குனிஞ்சவன். ஏன்னா நான் பண்ண அக்கிரமத்தினால தலை குனிஞ்சவன், ஆண்டவர் விட்டு விலகுனதுனால தலை குனிஞ்சவன். அதே இடத்துல என்னை கெஸ்ட் ஆண்டவர் திரும்ப கொண்டு போய் நிறுத்தினாரு. எல்லா கண்ணுக்கும் முன்னாடி என்னை கெஸ்டா கொண்டு போய் நிறுத்தினார் ஆண்டவர். ஆமே. எனக்கு ஆச்சு ஆண்டவரே, உங்களை வெட்கப்படுத்தின இடத்துல என்னை திரும்ப கொண்டு வந்து நிறுத்த உங்களால மட்டும்தான் ஆண்டவர முடியும். சபையை நீ கர்த்தருக்காய் உண்மையா நின்னு பாரு. உன்னை வெட்கப்பட்ட சகல இடத்திலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்த என் ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் அதாவது மனுஷங்க முன்னாடி எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா வாழ நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு என் ஆண்டவருக்கு முன்னாடி நான் பெர்ஃபெக்ட்டா வாழ துடிக்கணும். என் அந்த ரங்கத்தை அவர் பார்த்து விலகிடக்கூடாது. வெளியில நான் ஆராதிக்கிறது உன் அந்தரங்கம் எப்படி இருக்கு? கர்த்தருடைய அதிசயத்தை நீ பார்க்கணும்னா உன் அந்தரங்கம் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். யோசேப்பு அதற்கு இடம் கொடுக்கவில்லை. வெளியில நீ காட்டுற ஷோ எல்லாம் யாருக்கும் தேவை கிடையாது. நாலு பேர் உன்னை பார்த்து எப்பா என்ன மாதிரி பாடுறான் பாரு, என்ன மாதிரி ஆராதிக்கிறான் பாரு, இதை பார்த்து அல்ல உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப்ப பரலோகம் பார்த்து சொல்லணும், இவன் குற்றமற்றவன், இவன் குற்றமற்றவன். இந்த வார்த்தை பரலோகம் சொல்லுமானா எந்த காலத்திலும் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். ஜீசஸ். பரலோக பார்வைக்கு நீ குற்றமற்றவனாய் மாறுகிறது வரையிலும் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. இந்த வார்த்தை சொல்லும் போது கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா அதுதான் சத்தியம். பரலோகத்துக்கு உன் அவருடைய பார்வைக்கு நீ குற்றமற்றவனாய் இருப்பாயானா உலகம் செல்லும் உனக்கு வயது தாண்டிடுச்சு. பரலோகம் சொல்ல இந்த வயசுல தான் உனக்கு ஒரு அதிசயம், இந்த வயசுல தான் உனக்கு ஒரு அதிசயம், இந்த காலத்தில் தான் உனக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். குற்றமற்றவர்களாய். ஆமென். பைபிள் ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, மீகா இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசியுங்கள். மீகா இரண்டாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனம்.
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே,
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, ஆ,
கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ, அவருடைய கிரியைகள் இவைகள்தானோ, செம்மையாய் நடக்கிறவனுக்கு
ஆ, இந்த வார்த்தை செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோன்னு கேள்வி கேட்கிறார்.
என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ?
செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதா? ஏன் இன்னும் ஆண்டவர் என் வார்த்தை நிறைவேறல? ஏன் ஆண்டவர் வார்த்தை நிறைவேறல? ஆண்டவர் கேட்கிறார், செம்மையா நடந்தா ஏன் நிறைவேறாது?
செம்மையா நடக்கிறவனுக்கு என் வார்த்தை நிறைவேறாதோன்னு கர்த்தர் கேட்கிறார். நன்மை செய்யாதோன்னு கேட்கிறார். நீ நடக்க வேண்டிய விதத்தில் நடந்து பார். நீ கர்த்தருக்கு முன்பாய் உத்தமனாய் நடந்து பார். இத்தனை நாள் நீ காத்திருந்த காத்திருப்பின் பலனை சீக்கிரத்திலே கர்த்தர் உனக்கு செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தரிசனம் உன் வாழ்க்கையில குறித்த காலத்தில் நிறைவேற வேண்டுமானால் நீ செம்மையான இருதயமா இருக்கணும். குற்றமற்ற. இன்னைக்கு மத்தவங்க முன்னாடி குற்றப்பட்டு என் பேரை அவங்க குற்றமா சொல்லிடக்கூடாது. நான் ஆண்டவருக்கு ஏ அதை பார்க்கறதை விட்டுட்டு கர்த்தர் உன்னை குற்றமான பார்க்கறது கூடாது. கர்த்தர் உன்னை பார்த்துடக்கூடாது. யோசேப்பு இதுல ரொம்ப உறுதியா இருந்தார். அதனாலதான் போத்திபார் மனைவிட்டு சொல்ல, எனக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்துக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த இடத்துல தப்பு பண்ணா யாரும் பார்க்க போறதுல உண்மைதான். ஆனா உனக்கு தெரியாத ஒருத்தர் என்ன பார்த்துட்டு இருக்கிறார். என் மேல் வாக்குத்தத்தம் வைத்த ஒருவர் என்னை பார்த்துட்டு இருக்கிறார். என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் என்னை பார்த்துட்டு இருக்கிறார். என்னை குறித்து ஒரு காலத்திற்கு குறித்திருக்கிறவர் பார்த்துட்டு இருக்கிறார். சபையே, இந்த வார்த்தை சபைக்கு இந்த காலை நேரத்தில் கர்த்தர் எச்சரிப்பா பேசிட்டு இருக்கிறார். காரணம், இந்த காலத்தில் இதுவரை இல்லாத பாவ பழக்கம் சபைகளுக்குள் பெருகி கொண்டிருக்கிறது. சிறியோர் முதல் முதியோர் வரை பாவ இச்சையில் இன்னைக்கு பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தை பேசும்போது நான் நடுக்கத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆமென். ஊழியர்கள் முதல் விசுவாசிகள் முதல் எல்லாருமே இன்னைக்கு சத்துரு பாவத்தில் இழுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம். சபையை குற்றமற்றவர்களா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வாக்குத்தத்தம் நிறைவேற நீ குற்றமற்றவனா இருக்கணும். வார்த்தையை நிறைவேற்றுகிற வரும்போது நீ குற்றமற்றவனா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், கையெல்லாம் உயர்த்த வேண்டாம். உங்க பர்சனல் லைஃப் எப்படி இருக்கு? உங்க அந்தரங்க வாழ்க்கை. இது வாலிபர்களுக்கு பேசுற செய்தி கிடையாது, இது என்னை சபைக்கு பேசுற செய்தி. ஆண்டவர் இதை தான் பாரப்படுத்தினார். வெளியில நல்லா காட்டுறாங்க ஷோ. ஆமா, வெளிவேஷமாய் உள்ளே பாவமா, வெள்ளை நிற கல்லறையா. இன்னைக்கு இப்படிதாங்க வெளியில கல். ஏங்க இன்னும் அற்புதம் நடக்கல? ஏன் அதிசயம் நடக்கல? கர்த்தர் பார்வைக்கு அவர் பூமி உலாவி பார்க்கிறார், நன்மை செய்கிறவன் உண்டோ என்று சங்கீதம்ல இருக்குது. அவர் பார்க்கிறார். ஒரு நீதிமானாய் நோவாவை பார்த்ததும் அந்த நோவாவை எடுத்து கர்த்தர் தமது சித்தத்தை நிறைவேற்றுறார். அவர் என் வாழ்க்கையில பார்த்து அற்புதத்தை செய்ய வரும்போது தானியேல் சொல்றார், இந்த ஒரு அற்புதம் நடக்க ரீசன் என்ன தெரியுமா ராஜாவே? நான் உங்களுக்கு முன்னாடி குற்றமற்றவனாய் இருந்தேன், ஆனாலும் என் மேல குற்றம் சாட்டப்பட்டார்கள். எனக்கு அது பெருசா தெரியல, ஆனா நான் தேவனுக்கு முன்பாய் குற்றமற்றவனாய். ஆண்டவர் என்னை பார்த்து வந்துடக்கூடாது. அவர் எப்ப வேணாலும் வரலாம், அவர் எப்ப வேணாலும் வந்து கிரியை செய்யலாம். அதனாலதான் பாருங்க, வார்த்தையை சொன்னவர் அந்த குறித்த காலத்தை சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார் சொல்லுங்க?
தெரியும், நீங்க சொல்ல மாட்டீங்க, நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு இப்ப வார்த்தை தாரார், இந்த வார்த்தையை தந்துட்டு சொல்றார், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம் அன்று காலையில பத்து மணிக்கு உனக்கு நான் இதை நிறைவேற்ற வருவேன். இப்படி சொன்னார்னா ஜனவரி இருபத்தாறு காலையில ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை தந்தவர் காலத்தை சொல்ல மாட்டார், அவர் எப்ப வேணாலும் வருவார். நீ குற்றமற்றவனா இருந்தா. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டு. Jesus, Jesus, Jesus. அவர் எப் இதை எலிசபெத் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் தங்கள் வயது சென்ற காலம் வரையிலும், அது என்ன, அதை இப்படி சொல்ற, அவர் குறித்த, அதாவது அவர் வர்ற டைம் வரையிலும் அவர் எதுல தங்களை காத்து குற்றமற்றவர்களாய் அந்த ஹோலினஸ்ல, பரிசுத்தத்தில். அன்பான வாலிபர்களுக்கு சபைக்கு சொல்லுகிற வார்த்தை, வார்த்தை பிடிச்சிட்டு நிக்கிற ஓகே, அந்த வார்த்தை நிறைவேறணும்னா உன் வாழ்க்கையில பரிசுத்தம் மிக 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 அவசியம். ஹல்லேலூயா. வார்த்தை தந்தவரும் வார்த்தை நிறைவேற்ற போகிறவரும் அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் உன் வாழ்க்கையிலே பரிசுத்தம் அவசியம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த, சேனைகளின் கர்த்தர், ஓ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே. அவர் விரும்புறபடி இந்த காலத்துக்குள்ள நான் மாறிடணும். ஹல்லேலூயா. அவர் விரும்புறபடி இந்த காலத்திற்குள்ள நான் மாறிதான் ஆகணும். நான் மாறாமல் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. அவர் இருபத்தி நான்கு வருடம் ஆபிரகாமுக்கு கொடுத்தது ஈசாக்கை உருவாக்குவதற்காக அல்ல, ஆபிரகாமை உருவாக்குவதற்காக. நான் அதை இப்படி படிப்பேன். ஆபிரகாம் இந்த இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே முன்பாகவே உருவாகி இருந்திருந்தால் அவ்வளவு நாள் நீட்டி இருக்க மாட்டார், அவ்வளவு நாள் நீட்டி இருக்க மாட்டார். நான் எவ்வளவு சீக்கிரமா உருவாகிறேனோ என் வாக்குத்தத்த தரிசனம் சீக்கிரமாய் வந்து கொண்டே இருக்கும். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, என்ன எனக்கானதை உருவாக்குறது என் ஆண்டவருக்கு விஷயம் கிடையாது, என்ன உருவாக்குறதா விஷயம். அவர் எல்லாத்தையும் ஈஸியா உருவாக்கிட்டார், ஆனா நம்மளை உருவாக்க அவர் படுற பாடு இருக்கு. ஆமென். குற்றமற்றவனாய். இரண்டாவது, இந்த எலிசபெத் சக்கரியாவினிடத்தில் வெளிப்பட்ட காரியம், ஒன்று ஒன்றாவது அதிகாரம் லூக்கா எட்டாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்படி இருக்க அவன் தன் ஆசாரிய வகுப்பின் முறைப்படி
அப்படி இருக்க, நல்ல கவனிங்க, அவன் தன் ஆசாரிய வகுப்பின் முறைமையின்படி தேவ சந்நிதியில் நின்றான்.
தேவ சந்நிதியில் ஆசாரிய ஊழியம் செய்து வருகிற காலத்தில்
ஆ போதும். அவன் தேவ சந்நிதியில் நின்றான். அப்படி இருக்க, எப்படி இருக்க? வயது சென்றவனாயிருந்தும் தான் நினைத்தது இதுவரை நடக்காமல் இருந்தும் அவன் எதுல கவனம் அடுத்து வைக்கிறானா? பிரசனத்துல இருக்கிறதுல கவனத்தை வைக்கிறான். அதை நான் இப்படி சொல்றேன், அவரோடு உள்ள நெருக்கம் கொஞ்சம் கூட குறையாதபடிக்கு அவன் இன்னும் நெருங்கி கொண்டே இருக்கிறான். அதை இத்தனை வருஷம் நெருங்கிட்டேன் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே நடந்துன்னு சொல்லிட்டு விலகல. இவ்வளவு நாள் ஆராதிச்சிட்டேன்ல, என்ன எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விலகல. இவ்வளவு நாள் ஆண்டவர் சமூகத்துல நின்னேனே, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவன் தூரம் போகவில்லை. அவன் இன்னும் நெருங்குகிறான், இன்னும் நெருங்குகிறான். தேவன் குறித்த காலத்தில் அவர் உன் வாழ்க்கையில வந்து கிரியை செய்ய வேண்டுமானால் நீ தூரமா நின்னா செய்ய மாட்டார். நீ அவர் பக்கத்துல நின்னா மட்டும்தான் அவர் செய்வார். ஹல்லேலூயா. அவர் பக்கத்துல நிக்கணும். அவர் வந்து செய்யறதுக்கு இப்போ என்ன என்ன இதுல கொண்டு வரார்னா, இப்பொழுது சகரியா மாத்திரம் பிரசனத்துல நிக்கிறான், வேற யாருமே கிடையாது, சகரியா மட்டும். சகரியா வந்து நின்ன போது தேவ தூதனும் அங்க வந்து நிற்கிறான். அதை நான் இப்படி சொல்ல விரும்புறேன். இப்போ இயேசுவுக்கும் அல்லது தேவனுக்கும் சகரியாவுக்கும் உள்ள இந்த உறவுல இன்னொரு நபர் கூட கிடையாது. பக்கத்துல நிற்கிறான், பக்கத்துல பக்கத்துல. அவரோடு உள்ள அனுபவம் என் வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கமாகிறதோ, அதை நான் இப்படி அவர் குறித்த காலத்துல வரும்போது என் ரிலேஷன்ஷிப் அவரோடு எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி இருக்கணும். இப்படி இருக்கக்கூடாது, ஒட்டி இருக்கணும், ஒட்டி இருக்கணும். இந்த உறவுல நீ நிக்கிறது உண்மையானால் எந்த காலமானாலும் அதை குறித்து நீ கவலைப்படாத. குறித்ததை குறித்தது போல என் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பை குறித்து பாருங்கள். அவன் எகிப்திற்குள் போகும்போது வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் யோசேப் யோசேப்போடு இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
போதும். அதாவது எகிப்திற்குள்ள என்றாகும் போது அவனை குறித்து பைபிள் சொல்லுது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலும் சொல்லப்படுகிறது, கர்த்தரோ யோசேப்போடே இருந்து.
கர்த்தரோ யோசேப்போட இருந்து.
போதும். ஆரம்பத்தில் யோசேப்பு கர்த்தரோடு எப்படி இருந்தானோ அதே அனுபவம் எது வரைக்கும் இருக்கு தெரியுமா? அந்த வார்த்தை நிறைவேறுகிறது வரை இருந்துச்சு.
இந்த அனுபவம் நஷ்டப்பட்டுறக்கூடாது, இந்த உறவு நஷ்டப்பட்டுறக்கூடாது. ஆரம்பத்திலே எனக்கும் இயேசுவுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சோ, இந்த ரிலேஷன்ஷிப் அவர் குறித்த காலம் நிறைவேற்ற வரும்போதும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இதற்கிடையில் வேற யாரும் நிக்க கூடாது.